பாட்டு கேட்கணுமா, பட்டாசா சிரிக்கணுமா? பட் பட் எஃப்எம் பட்டாம்பூச்சி எஃப்எம்.
நாட்டை படிக்கணுமா, நல்லதெல்லாம் கேட்கணுமா, நஸ் நஸ் பட்டாம்பூச்சி. குட்டு புழுக்களையும் குரலால நிமித்தணுமா, கூல் பட்டாம்பூச்சி. இது கலை இலக்கியம் சமூகம் என கடைக்கோடி மக்களுக்கு சிறையடித்தும் ஒரு கலக்கலயம், ஒரு கலக்கலயம், ஒரு கலக்கலயம், ஒரு கலக்கலயம், ஒரு கலக்கலயம்.
வணக்கம் நேயர்களே, நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது பட்டாம்பூச்சி பண்பலை. இது யோசிச்சு பாருங்களேன். இன்னைக்கு யோசிச்சு பாருங்களேன் நிகழ்ச்சியில கவிதை வன இரும்பு பூக்கள் நூலின் ஆசிரியர் கவிஞர் மஞ்சுளா பாரதி கணேசன் அவர்கள் மிக அழகான சிந்தனையோடு வருகிறார். வாங்க கேட்டு ரசிக்கலாம்.
அன்பு பட்டாம்பூச்சி எஃப்எம் உறவுகளே வணக்கம். நான் மஞ்சுளா பாரதி கணேசன், மதுரையிலிருந்து. நாம ஏற்கனவே யோசிச்சு பாருங்க நிகழ்ச்சியில தெருநாய்களோட பெருக்கத்தை பத்தியும் அதை கட்டுப்படுத்த வேண்டிய அவசியத்தை பத்தியும் பேசியிருக்கோங்க. இதுவும் அதை போன்ற ஒரு பதிவு தான். ஆராய்ச்சியாளர்களும் விஞ்ஞானிகளும் மனிதர்களுக்கு ஏற்படக்கூடிய எத்தனையோ நோய்களுக்கு மருந்து கண்டுபிடிச்சிட்டாங்க. ஆனா அவங்களால கூட இந்த வெறி நாய்க்கடிக்கு மருந்து கண்டுபிடிக்க முடியல. நாய்க்கடியால உண்டாகக்கூடிய நோய் வராம தடுக்கிறதுக்கு உரிய தடுப்பூசியை மட்டும்தான் கண்டுபிடிச்சிருக்காங்க. அதனால நாய் கடிச்சா உடனே நாம ஆரம்ப சுகாதார நிலையங்களுக்கோ இல்ல அரசு மருத்துவமனைகளுக்கோ போய் இலவசமா கிடைக்கிற அந்த ஊசியை கட்டாயம் போடணுங்க. நிறைய பேரு எனக்கு லேசா தான் கடிச்சிருக்கு, லேசா தான் நகத்தால கீறி இருக்கு, நான் ஊசி போடணுமா அப்படின்னு அலட்சியமா இருந்துடுறாங்க. நம்ம தலைமுடி அளவு கீறல் இருந்தா கூட நாம கட்டாயமா போய் அந்த தடுப்பூசிகளை போட்டுதான் ஆகணும். அது நாய் கடிச்சா மட்டும்தான் வரும்னு சொல்ல முடியாதுங்க. பூனையோ ஆடோ மாடோ கழுதையோ குதிரையோ இல்ல வவ்வாலோ எது கடிச்சாலுமே இந்த ரேபிஸ் வைரஸ் நம்ம உடம்புக்குள்ள போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால சின்ன பூனைக்குட்டி தானே, இது கடிச்சா வரப்போகுது அப்படின்னு யாரும் அலட்சியமா இருக்காதீங்க. சமீபத்துல மதுரையை சேர்ந்த இருபத்தி ஆறு வயது இளைஞர் பூனை கடிச்சதுனால இந்த வெறி நோய் வந்து இறந்து போன செய்தி எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். தெரு நாய்கள் மட்டும் இல்ல, வீட்டுல வளர்க்கக்கூடிய நாய்களாலையும் இந்த நோய் ஏற்படலாம், வீட்டுல வளர்க்கக்கூடிய பூனைகளாலையும் ஏற்படலாம். அதனால நம்ம உயிரை காப்பாத்திக்க வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கு. கடிபட்ட உடனே மருத்துவமனைக்கு போய் முதல் நாள் ஒரு ஊசி, மூணாவது நாள் ஒரு ஊசி, ஏழாவது நாள் ஒரு ஊசி, இருபத்தி எட்டாவது நாள் ஒரு ஊசி கட்டாயமா போட்டுருங்க. அதுவும் அவங்க என்னென்ன டேட்டுக்கு வர சொல்றாங்களோ அந்தந்த தேதிக்கு கரெக்டா போய் போடணும். சில பேர் என்ன பண்ணுவாங்க, ரெண்டு ஊசியை போடுவாங்க, அடுத்த ரெண்டு ஊசியை போடவே மாட்டாங்க. அதான் ரெண்டு ஊசி போட்டுட்டோமே போதும் அப்படின்னு நினைப்பாங்க. இந்த மாதிரி அலட்சியம்தான் உயிர் போறதுக்கு முக்கிய காரணம்.
இருக்குங்கிறத நாம புரிஞ்சுக்கணும். தெருநாய்கள் பெருத்து போன இந்த காலகட்டத்தில் நம்ம குடும்பத்திலேயோ இல்லை அக்கம் பக்கத்திலேயோ இல்லை தெரியாத யாரோ ஒரு நபர் கடிபட்டா கூட நாம இதை அவங்களுக்கு எடுத்து சொல்லி புரிய வைக்கணும். ஒரு உயிரை காப்பாத்தின புண்ணியமாவது நமக்கு கிடைக்கும். சமீபத்துல நம்ம முதலமைச்சர் தெருநாய்களோட பெருக்கத்தை கட்டுப்படுத்துறது குறித்து மற்ற அமைச்சர்களோட ஆலோசனை பண்ணினதா செய்திகள் வெளியாச்சு. உண்மையிலேயே இது மகிழ்ச்சி அடைய வேண்டிய விஷயங்க. நாய்கள் மனிதர்களுக்கு தோழன் தான். ஆனா அதுக்காக தோழன்கிட்ட கடி வாங்கி ஒழுங்கா தடுப்பூசி போடாம உயிரை விடலாமா? கொஞ்சம் யோசிச்சு தான் பாருங்களேன். மீண்டும் ஒரு நல்ல சிந்தனையோடு உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இதுவரை நீங்கள் கேட்டது யோசிச்சு பாருங்களேன். இந்த நிகழ்ச்சியை உங்களுக்கு வழங்கியவர் மதுரையைச் சேர்ந்த கவிஞர் மஞ்சுளா பாரதி கணேசன் அவர்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள். மீண்டும் நாளை இதே நேரம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். இது ஒரு பட்டாம்பூச்சி எஃப்எம் தயாரிப்பு.
போடுறா போடுறா. வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம பட்டாம்பூச்சி எஃப்எம்ல கலக்கலா ஒரு புத்தக அறிமுகம். வாங்க வாங்க வந்துட்டே இருங்க. போடுறா போடுறா. அண்ணா, என்னென்ன படிச்சிட்டு இருக்கீங்க? கையில என்ன புத்தகம்?
அது நம்ம கவிஞர் அருள்செல்வி எழுதுன ரெண்டு புத்தகம்ங்க சம்முன்னு வந்திருக்குது.
அப்படியா? புத்தகத்தோட பேர் என்ன?
இதயம் பேசும் மொழின்னு ஒண்ணுங்க, சன்னல் காற்றுன்னு ஒண்ணுங்க.
அட, தலைப்பே சூப்பரா இருக்கே. என்ன விலையா?
ஆமாங்க, ஒவ்வொன்றும் நூத்தம்பது ரூபா தானுங்க.
சரி, இந்த புத்தகம்லாம் எந்த கடையில விற்கும், எப்படி வாங்குறது?
அதுக்கு எதுக்கு நீங்க கடைக்கு போகணும்? நம்பரை சொல்றேன், நீங்களும் வாங்குங்க, வாழ்த்துங்க, வாட்ச் போட்டு போங்க.
சரி சொல்லுங்க.
தொண்ணூத்தஞ்சுங்க தொண்ணூத்தி ஏழு எழுபத்தி மூணு அறுபத்தி ஏழு அறுபத்தி ஏழு தானுங்க.
அட, ஸ்டைலா சொல்லணும்னா ஒன்பது ஐந்து ஒன்பது ஏழு ஏழு மூணு ஆறு ஏழு ஆறு ஏழு. இப்பவே ஃபோன் பண்ணி நான் இந்த புக்கை வாங்கிடுறேன்.
ஆமா, பேசுனீங்கன்னா அவங்களே அனுப்பிச்சு போடுவாங்க.
போடுறோம். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது பட்டாம்பூச்சி எஃப்எம். இது உங்களை பரவசமாக்கும் எஃப்எம். கேட்டால் சலிக்காது, கேட்க கேட்க திகட்டாது. இது கலை, இலக்கியம், சமூகம் என கடைக்கோடி மக்களுக்காக சிறகடிக்கும் ஒரு கலக்கல் எஃப்எம்.